TIME TRAVEL செய்த விமான பயணிகள். இந்த நியூஸை பார்த்து நானே கொஞ்சம் ஷாக் ஆனேன். ஆனால் உண்மை அது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்றில் நைட்டு ஹாங்காங்லேருந்து புறப்பட்ட ஒரு விமானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நைட்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் லேண்ட் ஆகிருக்கு. அதாவது சைனாவில் நியூ இயர் கொண்டாடிட்டு அந்த விமானம் அமெரிக்கா போய் லேண்ட் ஆகிருக்கு. அங்கே அதுக்கப்புறம் தான் நியூ இயர் கொண்டாடி இருக்காங்க. இந்த நியூ இயருக்கு மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை நியூ இயர் வந்தாலும் TIME TRAVEL அப்படின்ற ஒரு விஷயத்த யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இது வரைக்கும் வெல்ல முடியாத ஒரு விஷயமே டைம் தான். மனுஷனால் இந்த உலகத்தையே வென்றாலும் காலத்தை வெல்ல முடியாது. கடந்து போன ஒரு நிமிஷத்தை கூட நம்மளால் ரெக்கவர் பண்ண முடியாது. வரப்போகிற ஒரு நிமிஷத்தை கூட நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. ஒருவேளை TIME TRAVEL அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சாங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எந்த வருஷத்துக்கு போய் யாரை மீட் பண்ணுவீங்க அப்படின்னு உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.